நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது உத்ராடம் நட்சத்திரம் உத்ராடம் நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம் ஸோ இந்த நட்சத்திரத்துக்குரிய தொழில்கள் என்னென்ன பரிகார ஸ்தலங்கள் எங்கெங்க இருக்கு அதே போல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தானம் செய்யக்கூடிய பொருள் இந்த தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம் ஸோ முதல்ல பாத்தீங்கன்னா அதாவது அச்சய லக்ன பத்ததி லக்னத்துல உங்களுக்கு உத்ராடம் நட்சத்திரம் போகுதான்னு பாருங்க சந்திரன் நின்ற இடத்துல உத்ராடம் இருக்கான்னு பாருங்க பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த தொழில் ஸ்தானத்துல இந்த உத்ராடம் நட்சத்திரம் இருக்கான்னு பாருங்க ஸோ இது எல்லாமே இருந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய தொழில்கள் வந்து மிகவும் பொருத்தமானவை என்று சொல்லலாம் அதே சமயம் அவங்கவுங்க ஜாதகத்துல தொழில் ஸ்தானாதிபதி சுய தொழில் செய்யக்கூடிய இடம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது நல்லது முதல்ல என்னென்ன தொழில் அப்படிங்கறத பாத்துருவோம் முதல்ல எடுத்தோம்னா பொருளாதார நிபுணர்களாகட்டும் வனத்துறை அதிகாரிகள் ஆகட்டும் கட்டுமான தொழில் வேலையில சோ இது எல்லாமே பொருத்தமானவைதான் அடுத்து திரைத்துறை சம்பந்தப்பட்டது ஊடகம் சம்பந்தப்பட்டது கல்வி சம்பந்தப்பட்டது இது அனைத்துமே இதுல அடங்கும்னு சொல்லலாம் சட்டமன்ற இருக்கிறதாகட்டும் அரசியல் சம்பந்தப்பட்டது முக்கியமா வந்து சூரிய பகவான் நல்லா இருக்கணும் அரசியலுக்கு கண்டிப்பா இவர் நல்லா இருக்கணும் சோ நல்ல இடத்துல அமர்ந்திருந்தாருன்னா சிறப்பான பலன்களை அரசியல்ல கொடுப்பாருன்னு சொல்லலாம் ஸோ அரசியல் சம்பந்தப்பட்டது அரசு ஒப்பந்தம் ஸோ அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் ஏதாவது ஒப்பந்தம் கையெழுத்திட்டு அதை எடுத்து செஞ்சு கொடுக்கறது ப்ராஜெக்ட் மாதிரி ஸோ அதுவுமே வந்து இதுல அடங்குதுன்னு சொல்லலாம் ஸோ இந்த நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரம்மபுரீஸ்வரர் சன்னதி தான் இந்த சன்னதி வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பூங்குடி பூங்குடி என்ற கிராமத்தில் இருக்கு ஸோ இங்கே வந்துட்டு இது எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இந்த நட்சத்திரத்துக்குரிய பிரம்மபுரீஸ்வரர் சன்னதி வந்து சிவகங்கையிலிருந்து காரைக்குடி போற வழியில் பூங்குடி என்ற ஒரு பகுதியில தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து ஏதாவது எதிரிகள் இருந்தாலோ இல்ல தொழில் வந்து ரொம்ப ஸ்லோவா போகுதுங்க வளர்ச்சிங்கிறதே இல்லை வருமானம் இவ்வளவு சிறப்பா இல்லைங்க நான் வேலைக்கு போற இடத்துல அரசியல்ல எனக்கு பதவி உயர்வு கிடைக்கலைங்க உறுப்பினராகவே இருக்கேன் ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக உத்திராளம் நட்சத்திரம் அன்று இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில கண்டிப்பா திருப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செய்யணும் ஸோ அந்த வழிபாடு செய்ய செய்ய தான் உங்களுக்கானது உங்கள் தொழிலாகட்டும் வளர்ச்சி நிலையாகட்டும் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம் திங்கட்கிழமையில் முடிஞ்ச வரைக்கும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க நீங்கள் தானமாக செய்ய வேண்டிய பொருள் கோதுமை ஸோ இல்லாதவங்களுக்கு இந்த கோதுமையை வந்து தானமாக கொடுங்க கண்டிப்பாக வந்து உங்களுடைய தொழில ஒரு வளர்ச்சி பகுதி வந்து உண்டாகும்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க என்னோட கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கலாம் அதே சமயம் இல்லை நேரில் தான் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சேம் கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க என்னைக்கு வரீங்கன்றதையும் தெரிவிச்சுட்டு நீங்க நேரடியாகவே வந்து கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம் ஸோ அவங்கவுங்க ஜாதகத்துல வந்து சுய தொழில் அந்த ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தான் உங்களுடைய இந்த சுய தொழில் என்று சொல்லக்கூடியது வந்து ஒரு வளர்ச்சி நிலையே எட்டும் இல்லைன்னா சில பிரச்சனைக்குரியதாகவே மாறிடும் ஒரு வளர்ச்சியே இல்லாம கடனாளியா மாறிடுவீங்கன்னு சொல்லலாம் ஸோ அதனால ஜோதிடர்கிட்ட இருந்து ஆலோசனை பெற்ற பிறகு நீங்க சுய தொழில் அப்படிங்கிறத துவங்குங்க நன்மையே நடக்கும் நன்றி வணக்கம்